வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களிலேயே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பார்க்க போறோம். இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நான் பிரிச்சு சொல்லியிருப்பேன். எப்படி அப்படின்னா, இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து ஆஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியா சொல்லியிருப்போம். அடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும், அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும், இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம தாராளமாக சொல்ல முடியும். ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும். அதனால அந்த ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போதுதான் அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்தி செல்லும். நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம், சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக. அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். கோச்சார நிலவர அந்த கிரகங்களை இப்ப தற்காலிகமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள். சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை வழி நடத்தி செல்லும். அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம கோச்சார நிலவரப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இந்த மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்போ அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து பயணிக்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஏன் சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, பரணி நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்களுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுலயும் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் அந்த சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு மிடுக்காக இருக்கக்கூடியவர்கள். தன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், எவ்வளவு ஆடம்பரமாக இருக்கும், ஆடம்பரத்துக்கு அதிகமாகவும் போக மாட்டாங்க, அதே சமயத்துல ரொம்ப தாழ்ந்த நிலைமைக்கும் போக மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த ஆடம்பரமாக இருக்கணும், அப்படின்னாதான் நம்மள நாலு பேர் மதிப்பாங்க அப்படின்ற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தெளிவான ஒரு வட்டத்திற்குள்ள கொண்டு செல்லக்கூடியவர்கள் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள். ஆனால் இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் பிறந்த உடனேயே பாத்தீங்கன்னா குட்டி சுக்கிரன் குடும்பத்திற்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் தன்னுடைய தகப்பனார் இந்த பரணி நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பாங்க. இப்போ ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறந்துருச்சு, பரணி நட்சத்திரத்துல பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான எல்லா சகல விதமான ஏற்பாடுகளையும் பண்ணி தருவாங்க அந்த பெற்றோர்கள் கடன் பட்டாலும் கூட. அந்த மாதிரி அளவுக்கு இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ஒரு சுகவாசியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள். அதே சமயத்துல அந்த ஆடம்பரமான வாழ்க்கை மிக கஷ்டப்பட்டாவது நம்ம அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த காலம்லாம் எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க மிக ஒரு தெளிவாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த மூன்றாம் இடத்துல அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த காலகட்டம் நீங்க பணம் சம்பந்தமாக உங்களுடைய வருமானம் சம்பந்தமாக தொலைதூரமாக செல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது. நம்ம எங்கேயோ போய் வருமானம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீங்க வருவீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க குடும்பம் குடும்பம்னே இருந்தாச்சு. இந்த குடும்பத்துக்காக நம்ம இருந்து நம்மளால பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியல, அதனால நம்ம வெளியிடத்துக்கு போலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். பரணி நட்சத்திரத்துல வேலை செய்யக்கூடிய அந்த தனியார் துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். சில பேர் திடீர்னு வேலையை விடக்கூடிய அபாயங்கள் இருந்தாலும் உடனே ஒரு இரண்டு மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அதே சமயத்துல அந்த வேலையினால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தொலைதூரம் போறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் வர்றதுனால இந்த வேலை சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களை இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போறார். அடுத்து அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துலதான் வேலை செய்யறோம்னு பேரு, ஆனாலும் எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த அரசாங்கத்துல எங்களுக்கு நிறைய ஒரு நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கு. எங்களுக்குன்னு சொந்தமா எதுவுமே செய்ய முடியல. அதே சமயத்துல நாங்க சொந்தமா தொழில் செய்யவும் முடியாது, அந்த போதுமான வருமானமும் எங்களுக்கு அரசாங்கத்துல இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க அரசாங்கத்துல இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கலாம், சில பேர் பத்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்க ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரசாங்கத்துல உத்தியோகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு உயர் பதவி மட்டும் எதிர்பார்க்கலாம். எனக்கு டிரான்ஸ்பர்லாம் எதுவும் வேண்டாம், ஆனா எனக்கு உயர் பதவி மாத்திரம் போதும் அப்படின்னு சில பல்வேறு விதமான ஒரு நிபந்தனைகளுடன் கூடிய ஒரு எதிர்பார்ப்புகள் இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். இது எப்போ நிறைவேறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள இந்த மாற்றங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. பரணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது மூலதனம் போட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, கடந்த இரண்டு வருடங்களாக நாங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம், ஆனா பெரிய அளவுக்கு எங்களுக்கு லாபம்ன்றது இல்ல அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த மூலதனம் போட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதே சமயத்துல அந்த லாபத்துல சில விரயங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். தொழிலுக்காக நீங்க சில மாற்றங்கள் செய்ய போறீங்க. ஏன்னா அந்த பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு செல்றதுனால இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்து அதன் மூலமாக லாபங்களை சம்பாதிக்கின்ற ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இப்போ இன்வெஸ்ட்மெண்டே இல்லாம நான் தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல இல்ல சர்வீஸ் ஓரியன்ட் பேசிஸ்ல நீங்க தொழில் செய்யலாம். அதற்கு நீங்க ஒரு கன்சல்டன்சி உத்தியோகமோ இல்ல பினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகமோ நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள், ஏன்னா சுக்கிரன்றது பாத்தீங்கன்னா நிதி சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் தான். அதனால ஒரு சீட்டு நடத்துறது இல்ல ஒரு பினான்ஸ் அட்வைசரியா போகுது, ஒரு இடத்துக்கு ட்ரெயினரா போகிறது, இது எல்லாமே நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு சுய தொழிலா மாறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. மேடம் எங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கும் பிடிக்கல, நான் புதுசா ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் தொழில் செய்யறதா இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம மேக்சிமம் தொழில் செய்யறதுக்கு பாருங்க. இல்ல இன்வெஸ்ட்மெண்டோட தான் என்னால தொழில் செய்ய முடியும், அதற்குன்னு சில மிஷினரி வாங்க வேண்டியதா இருக்கு, எனக்கு இந்த இந்த ஐடியாஸ் எல்லாம் இருக்கு, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய சிந்தனைகளை வைத்து உங்களுடைய தொழிலை ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சத்துக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலா பாத்துக்கோங்க. அதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் முதல்ல தெளிவா பாத்துக்கோங்க. ஏன்னா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறோம், ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஆண்டு ஆரம்பிக்கும் போதும் எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும், இந்த வருஷத்துலயாவது நம்ம நினைத்தது நடந்துராதா அப்படின்ற ஒரு ஆசைகள் எல்லோருக்குமே இருக்கும். அந்த மாதிரியான சில விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க. பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் நீங்க நினைத்ததை சாதிக்கும் வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு சாத்தியமான அமைப்புகள் இந்த வருடத்துல கண்டிப்பா அமைஞ்சிட்டு இருக்குது. குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள், கணவன் மனைவி தொந்தரவு, அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியை ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம், மனைவி கணவனை ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை கடந்த காலத்துல ஒரு இருண்ட ஒரு இருளாக தான் இருந்தது, ஒரு இருண்ட காலமாகவே இருந்திருக்கும். அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு ஒரு வெளிச்சம் வருமா, இந்த குடும்பம் ரீதியாக நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையுமா கண்டிப்பா அப்படின்ற மாதிரியான சில கேள்விக்குறிகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பயிற்சி மார்ச் மாதத்திலேயே ஆரம்பிக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான சில நிலைப்பாடுகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்திற்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் குடும்பம் ரீதியாக பல்வேறு முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு, நீங்க புதிதா தொழில் தொடங்குவதற்கு, புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க பெண்களாக இருந்தீங்கன்னா சுயமா தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் அமைய போகுது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு, இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை பாத்தீங்கன்னா பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில தான் நீங்க இந்த வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க. அந்த போராட்டங்களை எல்லாத்தையுமே மறந்து இனிமேல் இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டான வாழ்க்கை என்று நினைச்சு தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடும் வாழ்க்கையை ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு உண்டான தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பரணி நட்சத்திர அன்பர்களும் தான் நினைத்ததை சாதிக்கும் வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய பெற்று எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழையும் எல்லா பதவி உயர்வையும் எல்லா வல்ல செல்வத்தையும் உங்களுக்கு கொடுத்து அதை ஆத்மார்த்தமாக அனுபவிப்பதற்கு உண்டான எல்லா வளங்களையும் கொடுப்பதற்கு நம்ம அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். நான் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.